ரொம்ப சிறப்பான பேச்சு, எல்லோருமே நல்லா பேசுனாங்க. தம்பி சாமுவேல் வந்து நிறைய தரவுகளை வேற கொண்டு வந்தார். அடுத்து அவரோட பரிந்துரை வேற முன் வச்சிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த செந்தமிழ் கலைமன்றத்தில் ஒரு பட்டிமன்றம்னு வரும்போது கூட ஆறு பேரில் நாலு பேர் பெண்கள் இருக்காங்க. அது ரொம்ப பெருமையாக பார்த்துக்குவோம். நான் ஒரு கவியரங்கத்துக்கு போனாலும் சரி, பட்டிமன்றத்துக்கு போனாலும் சரி, சில கருத்துக்கள் வந்து அவங்களுக்கு அவங்கவுங்களுக்கான சுதந்திரம் இருக்கும். தேர்வு பண்ணுறது, அவங்களுக்கு நியமிக்கிறது எல்லாமே இன்னும் இறைவனர்கள் சரியாக வந்துடும். இவங்க வந்து என்னென்ன பேசுனாங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா, யாருக்கிட்டையும் நான் பேசலை, கேட்கல. ஆனால் இவங்க பேசின எல்லா பேச்சுலேயும் ஒரு ஒரு அரிய கருத்துக்களை தீர்ப்புக்கு சாதகமாக கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் அப்படின்னு வந்துட்டாலே நம்ம முதல் நான் அதையும் சொல்லக்கூடாது. இந்தியா பாகிஸ்தானாலே எதிர் எதிராக பார்க்குற தன்மையே தப்பு இல்லையா? ஒரு நாடு, ஒரு மக்கள், நமக்குள்ள கோடுகள் எதுக்கு? நான் எதிர்க்க நின்று வீரமாக ஒரு படம் வந்தது அமரன். அமரன் படம் பார்க்கும்போதெல்லாம் என் குழந்தைங்களை கிட்ட சொல்லுவாங்க, செல்லமாக தெரியும். அந்த கடைசி சீன்லாம் எனக்கு கையெல்லாம் அப்படியே உதிர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ரொம்ப நல்ல படம் நல்ல படம்னாங்க. எவ்வளோ பேரை சுடுறது, எவ்வளோ பேரை சாவடிக்கிறது, எதுக்கு அவ்வளோ பேரை சாவடிக்கணும்? அங்கே இருக்கிறவன் மனுஷன் தானே, அவனுக்கு ரத்தம் சதை குழந்தை குடும்பம் எல்லாம் இருக்குல்ல. நமக்குள்ளேயே கூடு போட்டு நமக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நமக்குள்ளேயே வெட்டி மாட்டு நான் ஜெயிச்சேன் நீ ஜெயிச்சேன், இது எப்படி நியாயமாகும்? அப்படியே அந்த முடிகிறதுக்கு முன்னாடி போயிட்டு நான் அமைதியாக படுத்துட்டேன் நான். ஏன்னா எந்த அளவுக்கு மன வலிமை ரொம்ப கொடுமையாக இருக்குது நமக்கெல்லாம் இல்லை, அடுத்தவனை சாவடிக்கிறது. அதுக்காக தான் அந்த கேம்லாம் பார்க்கக்கூடாதுன்றது. சுட்டுக்கிட்டே இருக்குது, டப்பு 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 டப்புன்னு சுட்டுறாரு, அப்படியே பயமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ அந்த மனப்பான்மை என்ன ஆகுது? நாட்டில் இருக்க மன எப்படி வீட்டில் இருக்க நல்ல பழக்க வழக்கம் நாட்டுக்கு போகும் இல்லையா? அப்போ நாட்டில் இருக்க அந்த மனப்பான்மையா வீட்டுக்குள்ளே வராது. அதுதான் ஆண் பெண் சண்டையும். ஆண் பெண்ணை வந்து நம்ம வேறையா பார்க்கக்கூடாது. ஆணுன்னா தான் குழந்தையா நினைக்கணும், புருஷனா தன்னோட அண்ணன் தம்பியா நினைக்கணும். அவனை புருஷனா நினைச்சா இவன் வேற, இவன் வேற வீடு, இவன் வேற குடும்பம்னு தோணும். ஆனால் தான் தம்பியை தன்னோட அண்ணனா தன்னோட மகனா அப்பாவா நினைச்சா தோணாது. மகளும் அதே தான் இல்லை, மனைவியும் தன்னோட மகளா நினைக்கணும். எல்லாமே நாலு வயசு ரெண்டு வயசு கீழே தானே கல்யாணம் பண்ணிட்டு வரும். அப்புறம் மகளா நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? சகோதரியா நினைக்கலாம், மகளா நினைக்கலாம், தோழியா நினைக்கலாம். அப்படி நினைச்சோம்னாலே நமக்கு இந்த ஆண் பெண் முரண்பாடுகள் ஒதுங்கி போகணும். நம்ம எல்லாமே இங்கே குடும்பமாக தான் ஒரு மன்றமாக கூடியிருக்கோம். அந்த ஆண் பெண் முரண்பாடுகளை முதல்ல நம்ம தூக்கி எறியணும். இப்போ இங்கே வந்து யாருக்கு மன வலிமை அதிகம்ன்றதான் பேச்சு, ஆனா பெண்ணான்றது கிடையாது. ஆனால் பட்டிமன்றத்தில் எண்பது சதவீதம் ஆனா பெண்ணாக தான் போச்சு. பொதுவாக அப்படிதான் போகுது இல்லையா? ஆனால் ஆண்களுக்கான நெருக்கடி, ஆண்களுக்கான பிரச்சனை அதிகபட்சம் பெண்களுக்கு முழுசாக தெரியுதில்லைன்றது உண்மை. ஆமாவா இல்லையா? ஆண்களுக்கு தெரியாது, உண்மையில பெண்கள் முழுசாக தெரியாது. ஏன்னா பெண்களோட சில பிரச்சனை, நான் பெண்களுக்காக கவிதை எழுதும்போது சொல்லுவோம், பெண்கள் கவிதை எழுதணும், அப்பதான் பெண்களோட பிரச்சனையை அவங்க எழுத முடியும். அது மாதிரி சில விஷயங்கள் நம்ம அலுவல் போயிட்டாலும், எது சார்ந்து நம்ம அலுவல் போகிறோம், ஆண் பெண் எல்லாருமே போனாலும். இப்போ நான் வந்து சொல்லுவேன், நான் சின்ன வயசில் வேலைக்கு போகும்போது டிஃபினரில் வேலை செய்வேன். நான் எந்த பைப் மேலே படுத்திருந்தேன்னு இப்போ நினச்சா பயமாக இருக்கும். நாப்தா லைன் மேலே படுத்துன்னு இருப்பேன். அதுக்குள்ளே என்னென்னலாம் நான் என்னென்னலாம் பண்ணிட்டு வந்தேன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. அம்மாவுக்கு புள்ள வருவான், நைட்டு பதினோரு மணி ஆகிடும், தன் தண்ணி சுட வைக்கணும், பார்த்துக்கணுன்றதான் தெரியும். அம்மா கிட்ட நான் சொன்னதும் இல்லை, நான் இதெல்லாம் செஞ்சோமான்னு. புருஷனுங்க என்ன பண்ணுறோம், நம்மளோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிறோம் மனைவி கிட்ட. பிரச்சனையாக வரும்போது எதனா சொல்லணும், ஆற்றிக்கணும் மனசில் சொல்கிறோம். ஆனால் எல்லாத்தையும் சொல்கிறது இல்லை. அப்போ எல்லாத்தையும் சொல் அந்த பக்கம் ஒரு பெரிய பாரம் இருக்குது ஆண்களுக்கு, இல்லாமலாம் இல்லை, பெரிய அழுத்தம் இருக்குது. ஒரே ஒரு மேனேஜரை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கூட இருக்கிற தொழிலாளிகளை சமாளிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஆஃபீஸ் பொலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அதை சமாளிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. கூட பெண்களே வந்தாலும் நம்ம எல்லா பெண்கள்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறதில்ல அலுவலில். பொதுவாக என்னோட அலுவலில் நான் பெண்கள் வரும்போது அவங்களை பெருசாக பார்க்கணும், அவங்களுக்கு பெரிய இடம் தரணும், முன்னுரிமை தரணும் தான் சொல்லுவோம். சேலஞ்ச் பண்ணுறதில்ல. ஆனால் ஆண்களுக்குள்ள பல பிரச்சனை இருக்குல்ல, ஏற்றம் இறக்கம் சண்டை எல்லாமே இருக்குது. அப்போ அவ்வளோ நெருக்கடியை தாண்டி தான் வீட்டுக்கு பொறுப்பு, குழந்தைங்களுக்கு பொறுப்பு, மனைவிக்கு பொறுப்பு, பெற்றவங்களுக்கு பொறுப்பு. ஃபோன் பண்ணால் அங்கே அம்மா ஒன்று சொல்லுவாங்க, அம்மாவை தட்டி கழிக்க முடியாது, பாவம் வயசாகிடுச்சு, மனநிலை மாறுது, நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அதை எப்படி போய் மனைவி கிட்ட சொல்கிறது? எல்லா மனைவியும் அப்படி இல்லை, நிறைய மனைவி இப்பெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க, புரிஞ்சிக்காதவங்களும் இருக்காங்கல்ல. அதே நேரம் எவ்வளோ நேரம் மனைவி அதை புரிஞ்சு ஆற்றிக்குவாங்க, அவங்களையும் தேத்தணும். அப்போ பெரிய பொறுப்பு, மனைவிகளை காத்து, குழந்தையை காத்து, நண்பர்களை காத்து, பெருசாக அந்த உலகத்தில் ஜெயிக்கும் ஜெயிக்கணும். அதுக்கு அப்பா முன்னாடி வரணும். தம்பி சொல்லையா கேஸ் மாத்தணும்னா அவர் வரணும். ஒரு பெண்ணால் கேஸ் மாற்ற முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது, தாராளம் முடியும். வித்யா விட்டீங்கன்னா நான் கேஸ் சிலிண்டர் தூக்கி அடிச்சுட்டு வந்துடும். பெண்ணால் முடியாதுன்னு கிடையாது. ஆனால் அவர் இருக்கார்ல, அவர் இருக்கும்போது நான் எதுக்கு செய்யணும், அவருக்கு தெரியும். அந்த அந்த அவர் இருக்கார்ல, அந்த ஒரு பக்குவம், அந்த பண்பு, அந்த ஒரு தாய்மை, அதை நம்ம கிட்ட பெண்கள் எதிர்பார்க்குறாங்கல்ல அப்படி. ஆனால் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பல சுமையை காலங்காலமாக இந்த சமூகம் ஒரு ஆண் மேலே வைத்திருக்கு. வைத்திருந்தாலும் அதை தாங்கி முன்னெடுத்து பாதுகாக்கிற பக்குவம் ஆணிற்கு உண்டு. ஆனா அதே மாதிரி நமக்கு இன்னைக்கு பல போர் பத்தி சொன்னாங்க, பல ஆளுமைகளை பத்தி சொன்னாங்க. எல்லாத்துலயுமே ஆண் தசை பலம் உள்ளவன் தான்றதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு தீர்ப்புன்றது நம்ம எதையோ சொல்லக்கூடாதுன்னு நானும் சின்ன ஒரு ஆய்வுல செய்து பார்த்தேன். ஆய்வின் கோட்பாடு படி பார்த்தா தசை பலம், உடல் பலம், மூளையோட அளவு, பல விஷயங்களை வந்து சில இதுதான் இருக்கு. ஆனா அது எப்படி இருக்குன்னு சொன்னா, ஆண் தான் பெரியவன் பெண் தான் பெரியவன்றது இல்லை. சிலது ஆண் கிட்ட இருக்கு, சிலது பெண் கிட்ட இருக்கு, சிலது அங்க இருக்கு, சிலது இங்க இருக்கு. இரவு முக்கியம், பகலும் முக்கியம், நல்லதும் கெட்டதும் சேர்ந்தா வாழ்க்கைன்ற மாதிரி ஆணும் பெண்ணும் சேர்ந்த ஒரு மனிதன் இருக்குல்ல, அதுதான் ஒரு பெரிய மனித சக்தி. அதே மாதிரி ஆண் கிட்ட வந்து இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, ரிஸ்க் எடுக்கிறது. ரிஸ்க் எடுக்கிறது பிரச்சனைன்னு தெரியும், பொண்ணு யாரு எம்எல்ஏ பொண்ணுன்னு தெரியும், தூக்குடா பார்க்கலாம், மினிஸ்டர் பொண்ணு தான் தெரியும், தூக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு கோவம் வந்துடுச்சு, என்ன பண்ணுவோம்? எவனா இருந்தா எனக்குன்னா ஓங்கி வர்ற சப்புன்னு வர்றதுல மேனேஜரா இருக்கட்டும், இல்லை எவனா இருக்கட்டும், போலீஸா இருக்கட்டும், கோவம் வந்துன்னா டப்புன்னு அடிச்சிடும். என்னன்னா அந்த ரிஸ்க் எடுக்கிற ஒரு மென்டாலிட்டி. கார் வாங்கணும், பைக் வாங்கணும், ஃபோன் வாங்கணும் முடிவு பண்ணிட்டா சம்பளத்தை பத்தி எல்லாம் யோசிக்கிறது இல்லை, வாங்கடா பார்த்துக்கலாம் இல்ல. அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிற தன்மை வந்து கண்டிப்பா ஆண்கிட்ட இருக்கு. ஆனால் ஆனால் என்ன எல்லாரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குன்னா, முப்பது வயசுல ஒரு பெண்ணு மாரடைப்பால் மரணமடைந்தால் அப்படின்னு செய்தி கேட்டிருக்கீங்களா? நடக்கும் நடக்காது. ஏன்னா பெண்கள் அப்படிதான் பார்த்துக்கிறோம். ஆனா ஆண்கள் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு, இருபத்தெட்டு வயசு, நிறைய ஆண்களோட எண்ணிக்கை வந்து மிக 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 அதிகமாக இருக்கு. இளம் வயதில் மரணம் அடைகிறது ஆண்கள் தான் அப்படின்னு வரையறை சொல்லுது. ஏன்னா மன அழுத்தம், பல பிரச்சனையை தாங்கிறது, ஒரு என்ன இருந்தாலும் அந்த பிரச்சனையை தாங்குறோன்னும் போது அதில் ஒரு ரெசிலியன்ஸ் வருதுல்ல, அதாவது தாங்குற மனப்பான்மை. இப்போ மன மன வலிமை எல்லாருக்குமே இருக்கு. எது பெரிய மன வலிமை ஆகும்? தாங்கணும். எவ்வளோ நேரம் தாங்க முடியும்? ஒரு முறை அடிச்சா தாங்கலாம், ரெண்டு முறை அடிச்சா தாங்கலாம், நாலாவ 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 அந்த வலிமை வந்து இயல்பாகவே ஆணுக்கு குறைந்து போயிடுது. ஏன்னா தாங்குற சக்தின்றது வந்து விகிதாச்சாரங்கள் மாறுது. அப்போ எவ்வளவுதான் மன அழுத்தம் இருந்தாலும் நம்மளை வச்சு செய்யறது யாரு? என்ன அழுத்த மன அழுத்தம் தான் வச்சு செய்யறது. ஒரு தீரம், ஒரு வைராக்கியம், ஒரு மன வலிமை எல்லாமே பெண்கள் கிட்ட இயற்கையாகவே இயல்பாகவே இருக்கிறதா வரையறையும் சொல்லுது. எதுக்கு மன வலிமை தேவை? மன வலிமை எங்க இருக்கணும்? மன வலிமை எப்படி நீங்க ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? ஒரு பிரச்சனை வரும்போது அதை அணுகிறது இல்ல, ஒரு வலி வரும்போது தாங்கிறது மன வலிமைன்றது. ஒரு இக்கட்டு வரும்போது அதை சமாளிக்கிறது. எனக்கு வலிக்கும், ஆனா நான் தாங்குவேன். அப்படி வாழ்விற்கும் சாவிற்கும் இடையில் வரும் வலி, அந்த வலியை தாங்க மன வலிமை வேணும். வாழ்வா சாவா என்று வரும்போது அதை தாங்க, உயிர் கொள்ளும் உணர்வுகளை சகிக்க மன வலிமை வேண்டும். நான் இது வந்து எனக்கு ஆச்சுன்னா நான் செத்துருவேன் இருந்தாலும் நான் போராடணும், அது தொடர்ந்து போராடணும், நிலைச்சு நிக்கணும். அந்த மன, அதான் அதிக மன வலிமை. அப்போ ஒரு ஊசி குத்துனா நமக்கு வலிக்குமா வலிக்காதா? கண்டிப்பா வலிக்கும்ல. ஒரு ஊசி குத்துனா வலிக்கும். பத்து மாதம் வயிற்றில் குழந்தை சுமப்பதை எப்படி நம்மால் மறக்க முடியும்? ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் பத்து மாதம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபத்தஞ்சு நாட்கள் இல்லையா வலிக்குதுன்னு தெரிஞ்சு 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 தாங்கி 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 சுமக்கணும். பிரசவ வலி எண்ணி பாருங்க. பிரசவ வலின்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் ஏற்கனவே ஒரு கவிதையோட எழுதியிருக்கேன். உயிர் அசைந்து உடற்தசை கிழிந்து உயிர் காக்கும் எலும்புகள் உடைந்து, அந்த பெல்விக் போனுவாங்கல்ல, அது நகரணும். எத்தனையோ வாசல் திறக்கணும்னு நம்ம ஊர்ல, அத்தனை வாசல் திறக்கணும். ஆக அப்படி வலியை பொறுத்து பொறுத்து வாழ்வை செழுமையாக்க பெரிய ஒரு மன வலிமை வேணும் இல்லையா? ஒரு பெண்ணு தாங்கணும். அந்த வலியை தாங்கினாதான், அந்த குழந்தை பிறந்தாதான், அந்த குழந்தை அதுக்கப்புறம் வளர்ந்தாதான் இந்த சமுதாயம் பெருகும், இந்த சமுதாயம் உருவாகும். அப்போ ஒரு பெண்ணின் வாழ்வை இந்த சமுதாயம் கட்டமைச்சதற்கு எப்படி இருக்கு அதை யோசிச்சு பாருங்க. திருமணம் ஆனா வீட்டை விட்டு போகணும், சரி ஓகே. அப்பா அம்மா விட்டு விலகி வாழணும், சரி. புதுசா வந்த எல்லாரையும் சகிக்கணும், சரி. திடீர்னு பெற்றோர் மரணம், வேற வழியே இல்லை, வாழ்ந்தானே ஆகணும். புருஷன் இருக்கிறான், குழந்தைங்க இருக்காங்க. திடீர்னு கணவன் மரணம், தலையெடுத்து குழந்தைங்க பெத்தாச்சு இல்லை, யார் பெத்தது? நான் தானே பெத்தேன், நான் தானே பெண்ணு, வாழ்ந்தானே ஆகணும் இல்ல, என்னோட குழந்தைங்களை காக்கணும். அப்போ அந்த வலி, அந்த ஒரு குழந்தைய பெக்கிற வலி இருக்குல்ல, புஷ் புஷ் புஷ், எவ்வளோ புஷ் இல்ல? அப்ப அந்த வலியை தாங்குற மனைவன் நம்மள செத்து போயிட மாட்டோம். அந்த மன வலிமையை தாண்டி என்ன நடந்தாலும் சகித்து தனது மகன்களுக்காக மகள்களுக்காக வாழும் தாய்மார்களின் இந்த இயற்கை நமக்களித்த பெருங்கொடையான பெண்களின் மனவலிமையையே அனைத்திலும் பெரிதென்று கூறி இப்பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நியாயத்தை மறுக்கவே.